Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான எக்கு கறி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. எக்கு கறி செய்ய ஃபஸ்ட்டு 6 முட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நைஃபை வச்சு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா முட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம முட்டையெல்லாம் கட் பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து அரை டீஸ்பூன் பெப்பர் பொடியை சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் நம்ம கட் பண்ண முட்டையை மசாலாவில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ முட்டை ஒரு பக்கம் ஃப்ரை ஆனதும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம முட்டை சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 4 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு பிரிஞ்சி இலை, 2 பட்டை, 3 லவங்கம், ஒரு ஏலக்காவை சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். 6 வெங்காயத்தை நல்லா சாப் பண்ணி எண்ணெயில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதும் 5 பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போனதும் 3 பெரிய சைஸ் தக்காளியை மிக்சியில் அடித்து இந்த மாதிரி பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளியுடைய பச்சை வாசனை போக 3 நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க. அடுத்து 1 டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து கூடவே 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து 1.5 டீஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்து 1/4 டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது ஒரு 3 நிமிஷம் நல்லா வதங்கினதும் 1 கப் அளவு தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிரேவி ரொம்ப திக்காக இருக்கிறதுனால இன்னொரு அரை கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சமயத்தில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆனதும் ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி 5 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சே குக் பண்ணுங்கள். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம கிரேவி நல்லா சூப்பராக வந்துடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்குது பாருங்கள். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ண முட்டையை ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். இது ஒரு நிமிஷம் நல்லா குக் ஆனதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான முட்டைக்கறி ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி கிரேவி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாகவும் இருக்குங்க. இது சாப்பாட்டுக்கும் சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம். தோசை பரோட்டாவும் தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராகவும் இருக்குங்க. இந்த டேஸ்டியான கறி ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.